வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 161வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், 801வது கேள்வி. A is to B equal to 1/2 is to 3/8, B is to C equal to 1/3 is to 5/9, C is to D equal to 5/6 is to 3/4 எனில் A is to B is to டிக்கு சமமானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ஒன்றும் இல்லை, ஏபிசிடி வேல்யூ வேணும் அப்படின்னா ஒவ்வொருத்தையும் குறுக்கு பெருக்கல் செய்யலாம். ஏன்னா இப்படி பின்னத்தில் வச்சு நம்ம எதுவும் செய்ய முடியாது. குறுக்கு பெருக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே ரெண்டுமே காமனாக ஏதாவது டேபிளில் டிவைட் ஆகுதுன்னா டிவைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓ 2 2 4 2 8. அப்போது குறுக்கு பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா ஓர் 4 4 ஓர் 3 3. இது எதோட வேல்யூ? ஏ is to பியோட வேல்யூ. ஸோ ஏ is to பிக்கு 4:3. அடுத்து அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஓர் 3 3 3 3 9. குறுக்கு பெருக்கல் பண்ணோன்னா இந்த 3 இங்கே வந்துடும். 3 1 3 ஐ 1 5. இது எதோட வேல்யூ? B is to C. அப்போ பி is to சிக்கு ஓர் 3 3 ஓர் 5 5. கரெக்டாக? அடுத்து இங்கே பாருங்கள், 2 4 3 2 6. இதே மாதிரி சி is to டிக்கு அப்போ குறுக்கு பெருக்கல் செஞ்சோன்னா ஐ 2 10 is to இங்கே குறுக்கு பெருக்கல் பண்ணோன்னா 3 3 9. ஸோ மூணுத்துக்கும் மூணு லைனாக எழுதிட்டோம். A is to B is to A is to B 1, B is to C 1, C is to D 1. இப்போ இருக்கிற கேப் எல்லாம் ஃபில்லப் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட் லைனில் சியும் டியும் காலியாக இருக்குது. அப்போ பக்கத்தில் இருக்கிற அந்த 3 எடுத்து ரெண்டு இடத்துலையும் போட்டுடுறோம். அதே மாதிரி செகண்ட் லைனில் ஏ காலியாக இருக்குது இல்லையா, பக்கத்தில் இருக்கிற 3 எடுத்து இங்கே போடுறோம். பக்கத்தில் இருக்கிற 5 எடுத்து இங்கே போடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் காலியாக இருக்குது இல்லையா, பக்கத்தில் இருக்கிற 10 எடுத்து ரெண்டு இடத்துலையும் போட்டுக்கிறோம். இப்போ இது மொத்தத்தையும் மேலேருந்து கீழே மல்டிப்ளை பண்ணால் முடிஞ்சிச்சு. பெருக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒவ்வொரு லைன்லையும் எதனா காமனாக இருந்தால் கேன்சல் பண்ணிடலாம். பாருங்களேன், 3 3 3 3 எல்லாத்துலேயும் 3 இருக்குது, 3 கேன்சல் பண்ணிடலாம். அதே மாதிரி பாருங்கள், 5 5 இங்கே ஈரஞ்சு 10 இங்கே ஈரஞ்சு 10. கரெக்டாக 2ன்னு ஆயிடுது. சரிங்களாம்மா? ஏன்னா எப்படி இருந்தாலும் பெருக்கினதுக்கப்புறம் பொதுவான வாய்ப்பாட்டில் இருந்தால் கேன்சல் பண்ண போகிறோம் தான். அதை ஃபஸ்ட்டே பண்ணிடுறோம். அப்போ ஃபஸ்ட் லைனில் பாருங்கள், இது அப்படியே ஒரு ஒரு லைனாக மல்டிப்ளை பண்ணுறோம். 4 2 8, இங்கே 3 2 6, இங்கே வெறும் 10, இங்கே 9. So answer 8:6:10:9, option D. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இவ்வளோ இதை மாதிரி கேன்சல் பண்ணாமல் அப்படியே குறுக்கு பெருக்கல் செய்வாங்க. 1 8 8 2 3 6ன்னு வச்சுக்கிட்டு மொத்தமாக அப்புறம் பெருக்கிறப்ப அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி முதல்ல கீழே இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே அப்ளை பண்ண பிறகு கூட எல்லா லைன்லையும் காமனாக எதனா டேபிளில் வருதுன்னா கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக 802, x is to y equal to 5:2 எனில் 8x + 9y is to 8x + 2y காண்க. பாருங்கள், எக்ஸுக்கு 5 ஒய்க்கு 2 அப்படின்னா 8 5 40 ப்ளஸ் 9 2 18 is to இங்கே எக்ஸுக்கு 5ன்னு போட்டிங்கன்னா 8 5 40 ப்ளஸ் 2 4. அப்போ 40 ஒரு 18 58, 40 ஒரு 4 44. ரெண்டாம் வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். 29 22. So answer 29:22, option C. சரிங்களாம்மா? இது ரொம்ப எளிமையான கேள்வி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த 803, 5:4 என்ற விகிதத்தின் சதவீத மதிப்பானது. 5:4னா எப்படி எழுதலாம்? 5/4. சதவீதம்னாலே என்ன பண்ணணும்? இன்ட்டு 100ன்னு போடணும். கரெக்டாக? ஒரு நாள் 4, 25 நாங்க 100. அப்போ 5 25 பெருக்கிறோம். 5 25 பெருக்கணும் அப்படின்னா 125%. அம்மா புரியுதுங்களாம்மா? இது ஒன்றுமே இல்லை. நம்ம என்ன சதவீதம்னு பார்த்தோன்னே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். நான் விஷயம் ரொம்ப சிம்பிள் பாருங்கள். அடுத்ததா 804, 20% of A plus B equal to 50% of A minus B எனில் ஏ மற்றும் பியின் விகிதம் காண்க. இங்கே பாருங்கள், 20% அப்போ 20/100 into A plus B equal to 50%, 50/100 into A minus B. இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் பையில் 100 இருக்கிறதால 100 100 கேன்சல் ஆகிடும். மேலேயும் 0 0 கேன்சல் ஆகிடும். அப்போ இங்கே ரெண்டு எடுத்து உள்ளே கொடுத்தோன்னா 2A plus 2B. அங்கே 5 எடுத்து உள்ளே கொடுத்தோன்னா 5A minus 5B. இப்போ ஏ எல்லாம் ஒரு சைடு, பி எல்லாம் ஒரு சைடுன்னு கொண்டு வாங்க. 2A plus 5A இங்கே வந்தால் மைனஸ் 5A. அதே மாதிரி அங்கே பாருங்கள், மைனஸ் 5B plus 2B அங்கே போயிடுச்சுன்னா மைனஸ் 2B. அப்போது 2A minus 5Aனா minus 3A, 5B minus 2Bனா minus 7B. ரெண்டு பக்கம் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஏ அங்கே பெருக்கல்ல இருக்கிற பி இங்கே வந்தால் வகுத்தல்ல பி ஈக்குவல் டு 7. இங்கே பெருக்கல் இருக்கிற 3 அங்கே போனால் வகுத்தல்ல 3. ஸோ 7/3. அப்போ ஆன்சர் 7:3. இவ்வளோ தான். சரிங்களா? கொஞ்சம் மெத்தடாக போடுறது மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அடுத்ததான் 805, 5x² minus 13xy plus 6y² equal to 0 எனில் எக்ஸ் is to ஒய்யின் விகிதம். இதை ரெண்டு விதத்தில் போடலாம். நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தடையும் சொல்கிறேன். ஒன்று என்னென்னா, நார்மலாக நாம் இருபடி சமன்பாடை காரணிப்படுத்துகிற மாதிரி காரணிப்படுத்துறது. ஐஆறு 30. நம்ம ஏற்கனவே இருபடி சமன்பாடை காரணிப்படுத்துறதுக்கு ஈஸியான வழியெல்லாம் சொல்லியிருக்கோம். ஐஆர் 30 பெருக்குனா 30 வரணும், கூட்டினா மைனஸ் 13 வரணும். எப்படி பிரிக்கலாம்? 13 30 மைனஸ் 10 மைனஸ் 3. எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி 5 இருக்கிறதால பையில் ரெண்டு இடத்துலையும் என்ன போட்டுக்கிறோம் அப்படின்னா 5ன்னு போட்டுக்கிறோம். பாருங்கள், ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10. இங்கே கேன்சல் பண்ண முடியாது. அப்போது இந்த குறி அந்த பக்கம் போகிறப்ப, ஏன்னா இது எக்ஸ் பை ஒய், ஒய் எக்ஸுடைய வேல்யூ இப்படி கூட எழுதிக்கலாம் நீங்கள். கீழே இருக்கிறது எக்ஸு, மேலே இருக்கிறது ஒய். அப்போது 1 எக்ஸு மேலே என்ன இருக்குன்னா மைனஸ் 2 ஒய்ன்னு இருக்குது. ஓகேவா? அப்படி எழுதலாம். அப்படி இல்லாட்டி எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா, கீழே இருந்து மேலே, பொதுவாக நம்ம இருபடி சமன்பாட்டில் அப்படி தான் சொல்லியிருப்போம். கீழே இருந்து மேலே, அப்போ கீழே இருக்கிறது எக்ஸு, மேலே இருக்கிறது ஒய், அப்போ எக்ஸ் மைனஸ் 2y. அதே மாதிரி இன்னொரு ஆன்சர் என்ன கிடைக்குது அப்படின்னா, கீழே 5x மேலே மைனஸ் 3y.
பொதுவாக நம்ம இருபடி சமன்பாடை காரணிப்படுத்தும் போது கீழே மட்டும்தான் எக்ஸ் போடுவோம். இங்கே ஏன் மேலேயும் ஒய் போடுறோன்னா, இங்கே ஃபஸ்ட்டில் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, லாஸ்ட்டாக ஒய் ஸ்கொயர் இருக்குது பாருங்கள். அதனால் இப்போ இதில் பாருங்கள், எக்ஸ் மைனஸ் 2y. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 2y. இந்த ஒய்யை கீழே கொண்டு வந்துடுங்க. அப்போ x by y equal to 2 by 1ன்னு அர்த்தம். ஸோ எக்ஸுக்கு வேல்யூ 2, ஒய்க்கு வேல்யூ 1. 2, 1 இருக்கா? இதோ இங்கே இருக்குது, இங்கே இல்லை. அப்போ இது தப்பு, இது 1, 2ன்னு இருக்குது. அடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே 5x minus 3y அங்கே போயிடுச்சுன்னா ப்ளஸ் 3y. அப்போ எக்ஸ் பெருக்கல் இருக்கிற ஒய் இங்கே வந்தால் வகுத்தல்ல ஒய் 3, பெருக்கல் இருக்கிற 5 அங்கே போயிடுச்சுன்னா வகுத்தல்ல 5, 3/5. அப்போ எக்ஸுக்கு 3, ஒய்க்கு 5. எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. 2:1 மட்டும், 3:5 மட்டும். ஆனால் நமக்கு ரெண்டு ஆன்சருமே கிடைக்குது. 2:1 கிடைக்குது, 3:5 கிடைக்குது. So answer option D 3:5 or 2:1. சரிங்களா? இது இப்படி மெத்தடாக போட்டு போடுறது. இல்லை சார், இது ஏதோ ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம அந்த இருபடி சமன்பாடெல்லாம் காரணிப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இது என்ன ஈஸியாக செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு வேல்யூ எடுத்துகிட்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்குறது. இப்போ 2:1னா எக்ஸுக்கு 2, ஒய்க்கு 1 அப்ளை பண்ணி பாருங்கள். 2 ஸ்கொயர் 4, ஐ 4 20, மைனஸ் 13 2 26, ப்ளஸ் 6y square 6 தான். 20 ஒரு 6 26, 26 மைனஸ் 26 கரெக்டாக 0ன்னு வருது பாருங்கள். அப்போ இது ஆன்சர். அடுத்தது ஆனால் அப்போ 2:1 வந்தாகணும் கண்டிப்பாக. ஆனால் இங்கே 1:2ன்னு கொடுத்துருக்காங்க. 1:2 அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா வராது. அடுத்தது 3:5. இதே மாதிரி 3:5 அப்ளை பண்ணி பாருங்கள், ஆன்சர் வரும். ஏன்னா 3 ஸ்கொயர் 9, 9 5 45. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 13 இன்ட்டு 3 இன்ட்டு 5, அப்போ மூவஞ்சு 15, கரெக்டாக? 15 13 இன்ட்டு மூவஞ்சு 15 அப்ளை பண்ணிங்க அப்படின்னா 195. அப்போ மைனஸ் 195. இங்கே பார்த்தீங்கன்னா 5ன்னு போட்டிங்கன்னா ஐயஞ்சு 25, 6ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா 150. அப்போ பாருங்கள் 195 மைனஸ் 195 0ன்னு வருது பாருங்கள். அப்போ 2:1க்கும் வருது, 3:5க்கும் வருது. ரெண்டு ஆன்சரையும் சேர்த்து இங்கே தான் கொடுத்துருக்காங்கன்றதால இது ரெண்டுத்தையும் விட்டுட்டு ஆப்ஷன் டியே போட்டுடலாம். நம்ம புரியுதா? இந்த ஆப்ஷன்ஸை வச்சும் அப்ளை பண்ணி பார்க்க முடியும். அப்புறம் ஏன் சார் முதல்ல சொன்ன மெத்தடில் தந்தீங்க அந்த இருபடி சமன்பாடை காரணிப்படுத்துகிற மாதிரினா, இப்போ இங்கே டைரெக்டாக எக்ஸ் is Y கேட்டுறவே நம்மளால் எக்ஸுக்கும் ஒய்க்கும் வேல்யூ போட்டுற முடிஞ்சுது. சப்போஸ் இதே கொஷினை கொடுத்துட்டு எனில் 5x plus 2y is to 3x minus 5y அப்படின்னு கேட்குறாங்கன்னா அப்போ இந்த மெத்தடு முதல்ல இப்போ சொன்ன இந்த அப்ளை பண்ணுற மெத்தடு யூஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் படி தான் போட்டாகணும். போட்டிருந்தாங்க. இந்த 2024 நடந்த குரூப் 1B 1C எக்ஸாமில் இப்போ நான் சொன்ன அதே மெத்தடை யூஸ் பண்ணி கொஷின் கேட்டிருந்தாங்க.
அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு காரணிப்படுத்தல் ஐடியா தான் யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் ரெண்டுத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 162வது நாளுக்கான வினாக்கள். ஏற்கனவே நேற்றுக்கு நீங்கள் போட்ட அந்த 5 கேள்வியில், ஏன்னா Ratio தான் அப்படிங்கிறதால உங்களால் ஈஸியாகவே அட்டன் பண்ண முடியும். அந்த 5 கேள்விகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதில் எத்தனை கேள்வி கரெக்டு அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதே மாதிரி இந்த இன்றைக்கி கொடுக்கக்கூடிய இந்த 5 கேள்விகளில் உங்களுக்கு எந்தெந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் தெரியுதோ அதுக்கெல்லாம் ஆன்சரை கீழே சொல்லுங்கள். சரியா? 806 A by 3 equal to B by 4 equal to C by 5 எனில் A is to B is to சியின் மதிப்பு. 807 2A equal to 3B equal to 4C எனில் A is to B is to C காண்க. 808 A is to B equal to 2:3, B is to C equal to 5:7 எனில் சி ஈக்குவல் டு 42 என்றால் ஏ ஈக்குவல் டு. 809 27:43 என்ற விகிதத்தில் இருக்கும் உறுப்புகளிலிருந்து எந்த எண்ணை கழிக்க 7:15 என்கின்ற விகிதம் கிடைக்கும்? அதாவது இந்த ரேஷியோலேருந்து எந்த நம்பரை கழிச்சா 7:15 அப்படிங்கிற Ratio கிடைக்கும்னு கேட்குறாங்க. 810 A is to B equal to 2:3, B is to C equal to 6:5 மற்றும் A plus B plus C equal to 30 எனில் 2A plus 3B plus 4C என்பது. சரிங்களா? அது ரேஷியோவிலே கொஞ்சம் அடுத்தடுத்த லெவலில் இருக்கிற மாதிரியான சம்ஸ் தான் கொடுத்துருக்கேன். பரவாயில்ல, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ அவங்களுடைய கொஷின்ஸ் எல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதால டவுட் இருக்கிறத நாளைக்கு நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.